ஒரு அவசர தேவைன்னா அங்கே இங்கேன்னு கேட்டு பார்ப்போம், பெரும்பாலும் கிடைக்காது, அல்லது நமக்கு வேண்டிய தொகை கிடைக்காது. அப்போ என்ன பண்ணுவோம்னா, இருக்கிறதுலே சிறந்தது நகை கடன் தான். இருக்கிற நகையை கழட்டி கொண்டு போய் பேங்க்கில் வச்சு பணத்தை வாங்கிட்டு வந்துடுவோம். யார்கிட்டையும் கெஞ்சிட்டு இருக்க தேவையில்ல, யார்கிட்டையும் போய் அழ தேவையில்ல, பணத்தை கொடுங்க கொஞ்சம் கொடுங்க கடனாக கொடுங்க அப்படின்ட்டு வேண்டிகிட்டு இருக்க தேவையில்லை. போனோமா கௌரவமாக நம்ம நகையை வச்சோமா பணம் வாங்கினோமா வந்துடலாமா அப்படின்ட்டு இருப்போம். சரி, நம்மக்கிட்ட நகை இல்லை, ஆனால் காயினாக இருக்குது, காயினாகவும் இருக்குது, பிஸ்கெட்டாகவும் இருக்குது, எதுக்கோ வாங்கி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இதை கொடுத்து இந்த ந காயினையும் பிஸ்கட்டையும் கொடுத்து ஒரு அவசரத்துக்கு லோன் வாங்க முடியுமா பேங்க்கில் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது வாங்க முடியாது. ஏன் அது வாங்க முடியாது? அது காரணம் இருக்கணும்ல. இது நகை தான்.